எங்கள் இதழ்களை திறந்தருளும் நாங்களும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவையாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக மூவேளை மன்றாட்டு ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அவரும் தூயாவையாரால் கருவுற்றார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் இதோ ஆண்டவரின் அடிமை உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் வாக்கு மனிதரானார் நம்மிடையே குடிகொண்டார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மன்றாடுவோமாக இறைவா உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் ஆண்டவர் மீட்கப்பட்ட மக்கள் அனைவரையும் வெற்றிப்பண்பாட அழைக்கின்றார் என்ற புனித அத்தனாசியாரின் வார்த்தைகளை நன்றியோடு நினைவுகூர்ந்து நாமும் இந்த காலை நேரத்தில் இறைவனை போற்றி புகழ முன் வருவோம் திருப்பாடல் நூறு அனைத்துலகோரே ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள் ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள் மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள் ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள் அவரே நம்மை படைத்தவர் நாம் அவர் மக்களாவோம் அவர் மேய்க்கும் ஆடுகளாவோம் நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள் புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள் அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள் ஏனெனில் ஆண்டவர் நல்லவர் என்றும் உள்ளது அவரது பேரன்பு அன்பு தலைமுறைதோறும் அவர் நம்பத்தக்கவர் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் என்றும் இருப்பதாக வாருங்கள் நமக்காக சோதனைக்கும் வேதனைக்கும் உட்பட்ட கிறிஸ்துவை நாம் போற்றுவோம் திருப்பாடல் என்பது ஆண்டவரே உன் திராட்சை தோட்டத்தை வந்து பாரும் என்று சொல்லி அவரை அழைக்கின்றது திருவழிப்பாட்டு நூல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம் ஆண்டவராக இயேசுவே வாரும் என்று சொல்லி அவரை கூப்பிடுகிறது ஆண்டவர் வரவேண்டும் என்று இஸ்ரேல் மக்கள் காத்திருந்தது போல நாமும் இந்த நாட்களில் இறைவனுடைய வருகைக்காக இறைவனுடைய பேரன்புக்காக இறைவனுடைய ஆசிரியருக்காக உடனிருப்புக்காக காத்திருக்கிறோம் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளில் இந்த திருப்பாடல் என்பதை இணைந்து வாசிக்க கேட்போம் இஸ்ரேலின் ஆயரே செவிசாயும் யோசேப்பை மந்தை என நடத்திச் செல்கின்றவரே கெருபுகளின் மீது வீற்றிருப்பவரே ஒளிர்ந்திடும் இப்ராயின் பென்யமின் மனாசையின் முன்னிலையில் உமது ஆற்றலை கிளர்ந்தழச் செய்து எம்மை மீட்கவாறும் இறைவா எங்களை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்திரளும் எம்மை மீட்குமாறு உமது இன்முக ஒளியை காட்டியறளும் படைகளின் கடவுளாம் ஆண்டவரே உம் மக்களின் வேண்டுதலுக்கு எதிராக எத்தனை நாள் நீர் சினம் கொண்டிருப்பீர் கண்ணீராம் உணவை அவர்கள் உண்ணச் செய்தீர் கண்ணீரையே அவர்கள் பெருமளவு பருகச் செய்தீர் அண்டை நாட்டாருக்கு எங்களை சண்டை பொருளாக்கினீர் எங்கள் எதிரிகள் எங்களை ஏளனம் செய்கின்றார்கள் படைகளின் கடவுளே முன்னைய நன்னிலைக்கு எங்களை கொணர்ந்திரளும் எங்களை மீட்குமாறு உமது இன்முக ஒளியை காட்டுகிறளும் எகிப்தின் என்று திராட்சை செடி ஒன்றை கொண்டு வந்தீர் வேற்றினத்தாரை விரட்டிவிட்டு அதனை நட்டு வைத்தீர் அதற்கென நிலத்தை ஒழுங்குபடுத்தி கொடுத்தீர் அது ஆழ வேறொன்றை நாட்டை நிரப்பியது அதன் நிழல் மலைகளையும் அதன் கிளைகள் வலிவுமிகு கேதுரும் மரங்களையும் மூடின கடல் வரை அதன் கொடிகள் பறந்தன வரை அதன் தளிர்கள் பரவின பின்னர் நீர் ஏன் அதன் மதில்களை தகர்த்து விட்டீர் அவ்வழி செல்வோர் அனைவரும் அதன் பழத்தை பறிக்கின்றனவே காட்டுப்பன்றிகள் அதனை அழிக்கின்றனவே காட்டு விலங்குகள் அதனை மேய்கின்றனவே படைகளின் கடவுளே மீண்டும் வாரும் விண்ணுலகினின்று கண்ணோக்கிப் பாரும் இந்த திராட்சைக் கொடி மீது பறிவு காட்டும் உமது வழக்கை நட்டு வைத்த கிழையை காத்திருளும் உமக்கென நீர் உறுதிப்படுத்திய மகவை காத்தருளும் அவர்கள் அதற்கு தீ மூட்டினார்கள் அதை வெட்டி தள்ளிவிட்டார்கள் உமது முகத்தின் சினமிகு நோக்கினால் அவர்கள் அழிந்து போவார்களாக உமது வலப்பக்கம் இருக்கும் மனிதரை உமது கை காப்பதாக உமக்கென நீர் உறுதிப்படுத்திய மானிடம் ஐந்தரை காப்பதாக இனி நாங்கள் உம்மை விட்டு அகலோம் எமக்கு வாழ்வளித்தருளும் உமது பெயரை நாங்கள் தொழுவோம் படைகளின் கடவுளான ஆண்டவரே எங்களை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்தருளும் நாங்கள் விடுதலை பெறுமாறு உமது இன்முக ஒளியை காட்டியரளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் இன்றும் இருப்பதாக காலை ஜபம் அன்பு தந்தையே இறைவா இந்த புதிய நாளின் காலை வேளையில் உம்மை நான் போற்றி புகழ்கிறேன் உம் திருப்பெயரை வாழ்த்தி வணங்குகிறேன் கடந்த இரவில் நீரன்னை பறிவுடன் காத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன் இந்த புதிய நாளில் எனது சிந்தனை சொல் செயல் அனைத்தையும் பிறருடைய நல்வாழ்விற்காகவும் உமது மாட்சிக்காகவும் நான் பயன்படுத்த எனக்கு அருள் புரியும் நான் இறையன்பிற்கும் பிறர் அன்பிற்கும் விரோதமான எச்செயலையும் இந்த நாளில் செய்யாதிருக்க வரமருளும் அனைத்து தீமைகளிலிருந்தும் என்னை பாதுகாத்து உமது அன்பிலும் அருளிலும் நான் வளரச் செய்வீராக உமது இறை ஆட்சி இம்மண்ணில் வளர்ந்திட நான் உமது அன்பின் சாட்சியாய் வாழ்ந்திட வரமருளும் அன்னை மரியே அன்புத்தாயே விண்ணக தூதர்களே புனிதர்களே உங்களைப் போல நானும் இறைவனின் ஏற்ப வாழ்ந்து ஒரு நாள் நிலையான பேரின்பத்தை அடைய இறைவனின் அருட்கொடைகளை எனக்கு நீங்கள் முழுமையாக பெற்றுத்தரும்படி உங்களை வேண்டுகிறேன் ஆமேன் அருள்வாக்கு அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம் எட்டாம் அதிகாரம் இறை வார்த்தைகள் ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி மூன்று வரை ஏனெனில் அவர்கள் உம்முடையவர்கள் உமது உரிமை சொத்து உம் அடியானின் விண்ணப்பத்திற்கும் உம் மக்களாகிய இஸ்ரேலின் விண்ணப்பத்திற்கும் அவர்கள் உம்மை நோக்கி மன்றாடும் போதெல்லாம் நீர் அவர்களுக்கு சாய்க்கும்படி உம் கண்கள் திறந்திருப்பதாக உமது உரிமை சொத்தாக இருக்குமாறு உலகின் எல்லா இனத்தவரிடமிருந்தும் அவர்களையே நீ பிரித்தெடுத்தீர் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி சிறுமர்மொழி வேடனின் கண்ணிய நின்று அவர் என்னை விடுவிப்பார் அவர் என்னை விடுவிப்பார் அவனுடைய தீய நின்று அவர் என்னை வேடனின் விடுவிப்பின்று அவர் என்னை விடுவிப்பார் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக வேடனின் கண்ணிய நின்று அவர் என்னை விடுவிப்பார் சக்கரியாவின் பாடல் முன்மொழி மகனே நீ உன் வாழ்நாளில் நலன்களையே பெற்றாய் அதே வேளையில் இன்னல்களையே அடைந்தார் அதை நினைத்துக்கொள் கொள் சக்கரியாவின் பாடல் இஸ்ரேலின் கடவுளாகி ஆண்டவரை போற்றுவோம் ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவி தம் தூய இறைவாக்கினர் வாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர்தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார் நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் இருந்தும் நம்மை அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகியா பிரகாமுக்கு அவர் இத்த ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார் இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார் குழந்தாய் நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய் ஏனெனில் பாவம் வரும் அவர் அவர்தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும் நம் கடவுளின் பறை இரக்கத்தாலும் இறக்கத்தாலும் விண்ணிலிருந்து தேடி வருகிறது தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் இன்றும் இருப்பதாக ஆமே மகனே நீ உன் வாழ்நாளில் நலன்களையே பெற்றாய் அதே வேளையில் லாசர் இன்னல்களையே அடைந்தார் அதை நினைத்துக்கொள் மன்றாட்டுக்கள் இயேசு கிறிஸ்துவில் தம் அன்பிறக்கத்தை நமக்கு வெளிப்படுத்திய கடவுளை நாம் புகழ்ந்து வந்தாடுவோம் ஆண்டவரே நாங்கள் உம் பிள்ளைகள் என்பதை நினைவுகூரும் கூறும் உன் திருச்சபையின் வாழ்வில் நாங்கள் மிகுந்த ஈடுபாடு கொள்ளச் செய்திருளும் எங்கள் வழியாக திருச்சபையை உலகின் மீட்பிற்கு தெளிவான அடையாளமாக அமைத்திருளும் ஆண்டவரே நாங்களும் பிள்ளைகள் என்பதை நினைவுகூரும் மாந்தரின் அன்பரே மனித முன்னேற்றத்தில் எங்களுக்குரிய பங்கினை அளித்திடாருள் புரியும் எல்லா வகையிலும் உம் ஆட்சியை நாங்கள் கட்டி எழுப்ப உதவியறலும் ஆண்டவரே நாங்களும் பிள்ளைகள் என்பதை நினைவு கூறும் சுமை சுமந்து சோர்ந்திருக்கும் போது நாங்கள் கிறிஸ்துவிடம் வருவோமாக ஏனெனில் அவரே தாகத்தோடு இருப்போருக்கு புத்துணர் ஊட்டும் உயிருள்ள ஊற்றாம் ஆண்டவரே நாங்களும் பிள்ளைகள் என்பதை நினைவு கூறும் நாங்கள் செய்த தீங்கினை மன்னித்தருளும் நீதி உண்மை இவற்றின் பாதைகளில் எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே நாங்களும் பிள்ளைகள் என்பதை நினைவு கூறும் நம்முடைய தனிப்பட்ட மன்றாட்டுகளையும் நம்முடைய இதய இயக்கங்களையும் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் இப்பொழுது நம்பிக்கையோடு அமைதியாக ஆண்டவரிடம் ஒப்படைப்போம் இறைவேண்டல்களுக்கெல்லாம் மேலான இறைவேண்டலை இயேசு தன் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார் இறைவேண்டல் செய்ய ஜெபிக்க தந்தையிடம் மன்றாட அந்த வார்த்தைகளை சொல்லி நாமும் இப்பொழுது நம்பிக்கையோடு மன்றாடுவோம் ஆண்டவராகிய கடவுளே உள்ளத்தின் மாசின்மையை நேசிப்பவரும் அது தவறுகின்ற பொழுது அதை எங்களுக்கு மீண்டும் தருபவரும் நீரே எங்கள் உள்ளங்களை உம்மிடம் திருப்பி உமது தூய் ஆவியாரின் நெருப்பை அவ்வுள்ளங்களில் ஏற்றியும் இதனால் நாங்கள் நம்பிக்கையில் உறுதியும் நற்செயல் நற்செயலாற்றுவதில் திறனும் பெற்றுக்கொள்வோமாக கொள்வோமாக உம்மூரு தூய் ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உன் திருமகனும் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் இறைவனின் ஆசையை பெற்றுக்கொள்வோம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக மான்மாவோடும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக ஆமேன் ஆண்டவரை போற்றுவோம் இறைவனுக்கு நன்றி இந்த நாளை அன்னை மரியாவினுடைய திருக்கரங்களில் அன்னை மரியாவினுடைய பாதுகாவலில் ஒப்படைத்து அன்னையினுடைய பரிந்துரைக்காக மன்றாடுவோம் அன்னை மரியே ஆரோக்கிய தாயே நீர் எப்போதும் எங்களது மீட்பின் மற்றும் நம்பிக்கையின் பாதையில் ஒளியாக திகழ்கின்றீர் சிலுவையில் இயேசுவின் வேதனையில் பங்கெடுத்து உமது நம்பிக்கையை உறுதியாக காத்திருளிய நோயாளிகளின் ஆரோக்கிய அன்னையே நாங்கள் எங்களை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம் உலக மக்களின் மீட்பின் தாயே எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்து வழங்குவீர் என்பதில் நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம் ஆகவே கலிலேயாவின் கானாவில் நிகழ்ந்தது போல இந்த சோதனை காலத்திலும் நீரும் திருமகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசுவீராக அமைதியையும் நல் மகிழ்ச்சியையும் நிறை வாழ்வையும் நீர் எங்களுக்கு பெற்றுத்தருவதாய் நாங்கள் நம்புகிறோம் எங்கள் துன்பங்களை இந்த காலத்தில் நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்கள் துக்கங்களை சுமந்து கொண்டு எங்களை உம் திருமகனின் பாதையில் நீர் தொடர்ந்து வழிநடத்த உம்மை வேண்டுகிறோம் சிலுவையின் வழியாக உயிர்த்தெழுதலின் மகிழ்ச்சிக்கு எங்களை இட்டு சென்ற எங்கள் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறபடி தந்தையின் திருவுளத்திற்கு ஏற்ப வாழவும் அவருடைய வார்த்தையின்படி நடக்கவும் இறை அன்பின் தாயே எங்களுக்கு நீர் கற்றுத்தாரும் எங்களுக்கு உதவி தூய இறைவனின் தாயே உமது பாதுகாப்பின் கீழ் நாங்கள் இன்று அடைக்கலம் தேடுகிறோம் மாட்சிக்குரிய ஆசி பெற்ற கண்ணியே சோதனைக்குட்பட்டிருக்கும் இந்த உலகையும் எங்களுடைய வாழ்வின் நிலையையும் நீர் கண்ணோக்கி எங்கள் ஜபங்களையும் வேண்டுகோள்களையும் நீர் ஏற்று அவற்றை எங்களுக்கு நிறைவாக தந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆபத்திலிருந்தும் உடல் நோய்களிலிருந்தும் மனவேதனைகளிலிருந்தும் காத்து அமைதியை உன் திருமகனிடமிருந்து பெற்றுக் கொடுப்பீராக அன்னை மரியே ஆரோக்கிய அன்னையே எல்லா மக்களையும் நீரே உம் திருமகனுடைய அருளாலும் ஆசியாலும் நிரப்பி அன்பின் பாதையில் அமைதியின் பாதையில் நலமான வாழ்வின் பாதையில் வழி நடத்தியிருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமேன்